அடோடு டுடு டு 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 அடோடு to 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 I love you சொன்னா.
டேய் இங்க வா. என்ன two to two two to two two டூன்னு டூ டூவா பண்ணிருக்க?
இல்லை டாடி, இனிமேட்டுக்கு அதெல்லாம் இந்தியாவில் அப்படி தான் டபுள் டபுளாக தான் இருக்கும்.
எனக்கு இன்னும் சந்தேகமா இருக்க, நீ நல்லா தானே இருக்க, உனக்கு ஒன்றும் இல்லையே?
நான் நல்லா நான் நல்லா தான் டாடி இருக்கேன்.
ஆ
இனிமேட்டுக்கு இந்தியாவில எல்லாம் டபுள் டபுளாக தான் இருக்கும்.
அட முட்டா பையன் அவனை, அறிவு கட்டத்தனமா பேசாத. இந்தியால இருந்து ரெண்டு ரெண்டுன்னு சொல்லி சுத்தின்னு இருக்காதடா.
ஸோ உன் அறிவை நான் டெஸ்ட் பண்ணுறேன்.
எப்ப உனக்கு இப்படிதான் காமெடி. என் அறிவை நீ டெஸ்ட் பண்றியா? நீ என் மவான்டா.
உன் மகனாலங்கிறத நான் உன் அறிவை டெஸ்ட் பண்ணுறேன்.
இது மாதிரி இடக்கு முடுக்கா பேசிட்டு இருக்கானே. சரி கேளு, என் அறிவு எவ்வளவு பிரைட்டா இருக்குதுன்னு நான் உனக்கு சொல்றேன்.
சரி, இந்தியாவில் எத்தனை ஜனாதிபதி?
என்னடா கேள்வி? நான் படிக்கும் போதுல ஒரே ஒரு ஜனாதிபதி தான்.
நீ படிக்கும்போது ஒன்று, நான் படிக்கும்போது ரெண்டு.
ஆ லூசு பயல, ஒரே ஒரு ஜனாதிபதி தான்.
அது நீ படிக்கும்போது, நான் படிக்கும்போது ரெண்டு.
ஆ என்னடா லூசுதனமா சொல்லிருக்கிற? அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஒரு ஜனாதிபதி தான்டா.
இன்னைக்கு அப்புறம் இனிமேட்டு ரெண்டு தான்.
என்னடா சொல்ற, ஒன்றும் புரியலையே.
சரி, இன்னொரு கேள்வி கேட்கட்டா?
ஆ கேளு.
இந்தியாவில் பிரதமர் எத்தனை பேர்?
ஒரே ஒரு பிரதமர் தான்டா.
இல்லை ரெண்டு.
ஆ டேய், ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வளர்த்து வச்சிருக்கோம், ஒரே ஒரு பிரதமர் தான்.
இல்லை ரெண்டு.
என்னடா லூசு மாரி பேசிட்டு இருக்க? ஜனாதிபதியே ரெண்டுன்ற, பிரதமரும் ரெண்டுன்ற. எனக்கு தெரிஞ்சு எனக்கு கிளாஸ் எடுத்த டீச்சர்லாம் ஒன்று ஒன்று தானே சொல்லி கொடுத்துருக்காங்க.
அது அப்போ நீ படிக்கும்போது, நான் இப்போ படிக்கும்போது எல்லாம் ரெண்டு.
சரி, யார் அந்த ரெண்டு ஜனாதிபதி?
அது ஒன்று உங்களுக்கு தெரியும்ல.
எனக்கு தெரிஞ்சு திரௌபதி முர்மு.
இன்னொன்று
அடிச்சு பல்லெல்லாம் கட்டிடுவேன். அப்பத்துல இருந்து ரெண்டு ரெண்டுன்னு சொல்லிட்டு என்ன கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இப்போ இன்னொன்னு யாருன்னு என்ன கேள்வி கேட்கிற? யாரா அது?
அவர் தான் மோடி. பா, அவர் பேருக்கு தான் பிரதமராம்.
ஆ
ஆனால் அவங்க கட்சிக்காரங்களே ஒத்துக்கிட்டாங்களா ஜனாதிபதியாம்.
அப்படியா சொல்ற? அப்ப இந்த ரெண்டு பிரதமர் யாரா?
ஒன்று பீகார்லேருந்து வருது, இன்னொன்று ஆந்திராவிலேருந்து வருது.
ஆ என்னடா ட்ரெயின்ல வராங்க மாதிரி சொல்லுகிற?
இனிமேட்டுக்கு இந்தியாவில் எல்லாம் ரெண்டு ரெண்டாக தான் நடக்கும்.
ஆ என்னடா சொல்ற, ஒன்னும் புரியலையேடா. அப்படி ரெண்டு ரெண்டா இருந்தா நல்லா இருக்காதாடா இந்தியா.
இல்லை இனிமேட்டுக்கு எல்லாம் ரெண்டு ரெண்டாக தான் நடக்கும்.
என்னடா சொல்ற? அவரு தான்டா பவரு. அந்த சீட்டுக்கு பவர்னாலே அவரு தான்டா.
பாபா அதெல்லாம் டம்மி பீஸு பாபா.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. முதல்ல ஐயா மோடிக்கு மதிமுகம் தர்பார் சார்பாகவும் மதிமுகம் தொலைக்காட்சி சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஏண்டா பேசுறது எல்லாத்தையும் பேசிவிட்டு பூங்கொத்தையா நிப்பாற்ற வக்கங்கட்ட வேலை அப்படின்னு யாரும் சுள்ளுன்னு சூடாகக்கூடாது. நம்ம இனிமேல் தான் ஐயாவை பற்றி நிறையா பேசுவோம், பேச வேண்டியது இருக்கு. அதுக்காக அவர் செஞ்சது இல்லைன்னு ஆயிடாதுல்ல. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு விஷயத்த ஐயா நேரு காலத்துல நடந்திருக்கு. நேரு ஐயா நடத்தி காட்டியிருக்காரு. மூணு முறை தொடர்ந்து பிரதமர் ஆகிறது. ஐயா மோடியும் மூணாவது முறை பிரதமர் ஆக போறாரு. அவரோட சாதனையை, நேருவோட சாதனையை சமன் செஞ்சிருக்காருல்ல, அதை இல்லைன்னா யாராலையும் மறுக்க முடியாது. அதனால ஐயா மோடிக்கு மறுபடியும் மதிமுகம் தர்பார் சார்பாகவும் மதிமுகம் தொலைக்காட்சி சார்பாகவும் ஐயாவுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். சரி, மூணாவது முறை தொடர்ந்து பிரதமர் ஆகுறாரு.
அவரை முழுசா இங்கே உட்கார விடுவாங்களா, இல்லை இடையிலேயே கிறுக்கு பிடிக்க வச்சு கிளப்பி விட்டுருவாங்களா? இந்த கேள்வி எல்லாருக்கிட்டையுமே இருக்கப்பா. அந்த கேள்விக்கு நான் பதில் தர்றேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு கேள்வியை பெருசாக இங்கே கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த நாற்பதுக்கு நாற்பதை வச்சு என்னத்தை நீங்கள் அங்கே போயிட்டு கிழிக்க போறீங்க கேட்குறாங்க இங்கே கேள்வி. இந்த நாற்பதை வச்சு உங்களால் என்னடா பண்ண முடியும்? ஏதாவது செய்ய முடியுமா உங்களால்? அங்கே போய் சும்மா தானே உட்காந்துருக்க போறியா அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க இந்த நாற்பதுக்கு நாற்பதை தாங்க முடியாமல் உள்ள வேக்காடு கிளம்பி இருக்கும்ல, அவங்க போடுற விஷயங்கள் தான் இது. அவங்க கிட்ட ஒரு கேள்வி, ஏப்பா இவங்க நாற்பதுக்கு நாற்பது போயிட்டு அங்கே ஒன்றும் பண்ண போகிறதில்ல, நீங்கள்லாம் என்ன கியருக்கு நாற்பதுக்கு நாற்பதுக்கு இவ்வளோ முக்கு? நீங்கள் சொன்னாப்புலையே, அண்ணன் சொன்னாப்புல இல்லை, இருபத்தஞ்சு பர்சன்ட் நாங்கள் எடுத்து வைப்போம், அது இல்லாமல் இந்த தடவை சொடக்கு போட்டு சொன்னார்ல, நீங்கள் வேணா பாருங்க தென் தமிழகத்தில் ஒரு திராவிட எம்பி கூட எதுக்கு இவ்வளோ அந்த நாற்பதை நீங்கள் அப்பயே கடாசிட்டு போயிருக்க வேண்டியதானே, நீங்கள் மட்டும் போயிட்டு என்னத்தை கிழிக்க போறீங்க அப்படின்னு கேட்டா அவங்க கேட்கறது இன்னும் கொடூரமாக கேட்குறாங்க. இரநூத்தி தொண்ணூற்றி நாலை வச்சு இப்போ நீங்கள் என்னத்தை கிழிக்க போறீங்க அதை கூட சொல்ல முடியாது. இரநூத்தி நாற்பதை வச்சு இந்த நாற்பது பேர் நமக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நாற்பது தொகுதியிலேருந்து ஆளை அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே மேலே ஒரு இரநூத்தி நாற்பது உட்கார்ந்துருக்காங்க பத்தியலா, அந்த இரநூத்தி நாற்பது நம்மளை இந்த நாற்பதை நல்லது பண்ண விடுறாங்களா இல்லையான்றது தான் கேள்வி. அப்படித்தான் அந்த கேள்வி அங்கே போய் நீங்கள் கேட்கணும். பார்ப்போம். ஏன்னா இப்போ யாரையும் எதையும் மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது இல்லை. எது பண்ணாலும் ரொம்ப ஓப்பனாக செய். அவங்க மறைக்கணும்னு நினைச்சாங்கன்னா அதைத்தான் உடனே வெளியில கொண்டாந்து காமிச்சிடுறாங்க. ஏன்னா இவங்க நாற்பது என்ன செய்ய போறாங்க, இரநூத்தி நாற்பது இந்த நாற்பதை என்ன செய்ய போகுது, அதையெல்லாம் வேடிக்கை தானே பார்க்க போறோம். அன்னைக்கு கிளியும் உங்க முகத்துல என்னென்ன பண்ணாங்க என்னென்ன செய்யறாங்க அப்படின்றது. அப்புறம் இடையில இன்னொருத்தர் சிக்கியிருக்காருப்பா, பாவம், அவருக்கு பயங்கரமான காய்ச்சலா, ராமருக்கு பயங்கரமான ஃபீவர் வந்திருக்கா. அது எப்படி யாரை நினைச்சு? நம்மளை நினைச்சு இல்லை, வராதவங்களை நினைச்சு இல்லை, அங்கே வந்துக்கிட்டே இருந்தாங்க பார்த்தீங்களா, அவரை வச்சு. ஏன்னா எங்கே போனாலும் என்னையை இழுத்து போட்டு அடிச்சிக்கல இது வரைக்கும், ஒரே நாளில் எப்படி அப்படியே டோட்டலாக மாதிரி கழுத்து மேலே ஏறி மிதிக்கிறிய என்னைய. இது நாள் வரைக்கும் எங்கே போனாலும் என்ன சொல்லி ஆரம்பிப்பாங்க, பாரத் மாதாக்கி ஜெய், ரெண்டாவது ஜெய் ஸ்ரீராம், அதை சொல்லி தானே இன்னைக்கு ஐயா ஆரம்பிச்சிருக்காருல்ல அந்த கூட்டத்தில். ஆக்சுவலி அது வந்து ஐயா கூட்டின கூட்டம், ஆனால் கூடவே வந்து எல்லாரும் வந்ததுனால அது பாசக கூட்டின கூட்டமாக மாறிடுச்சு. ஐயா பர்சனலாக ராமரை ரிவெஞ்ச் எடுத்திருக்காப்புல, ஜெய் ஜெகநாத். முதல் முறையாக இந்த என்டையர் ஹிஸ்டரி ஆஃப் ஐயாவோட அந்த விக்கிபீடியாவில் மொதல் முறையாக ஜெகநாத் ஜெல்லு போட்டு ஒட்டியிருக்காப்புல. ஜெய் ஜெகநாத்ன்ற வார்த்தையை கடவுளை கட்சியில் சேர்த்ததே தப்பு. அதுக்கப்புறம் கடைசியில் அந்த கட்சியில அந்த கடவுளை கட்சியிலேருந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கிட்டாங்க. இப்போ அவர் கிடையாது, அவர் ரெண்டு, இவர் கீ மேலேருந்து ஜெய் ஜெகநாத் சொல்கிறப்ப அவங்க கீழேருந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறாங்க. ஐயா மாறலையே, இனிமே எனக்கு அவருக்கு இனிமே ஆகாது. என்னைய கழட்டி விட்டாங்க இல்லை அயோத்தியில் அந்த அடி அடிச்சிருக்காங்க என்னைய, இனிமேல் நான் அந்த ஆளை பார்க்கறதுக்கு போவேன் மாட்டேனே. எனக்கு இனிமே என்னுடைய பூர்வீகம் ஒடிசா, என்னுடைய ஒரே கடவுள் ஜெகநாதர் அப்படின்ற லெவலுக்கு ஐயா இறங்கி போயிட்டார். சரி, இப்போ வருவோம். இப்போ ஐயா அந்த இடத்துல அடுத்த அஞ்சு வருஷம் அசையாமல் உட்கார்ந்துருக்க முடியுமா? இல்லை ஐயாவை எந்நேரம் பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருப்பாங்களா? இனிமே நடு ராத்திரின்னு இல்லை, பகலில் போன் போட்டாலுமே என்னடா கலைச்சிட்டாங்களா, நான் பிரதமர் இல்லையா, கிட்டத்தட்ட இப்பேற்பட்ட ஒரு நான் மன நிலைமையில தான் ஐயா உட்கார்ந்துருப்பேன். எல்லாரும் நினைக்கிறாங்க இது எத்தனை நாளைக்கு போகும். பொதுவாக நம்மக்கிட்ட ஒரு கருத்து இருக்குது, ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள், மொத்தம் தொண்ணூறு நாள். புதுசாக சேர்ந்த ஜோடிக்கு அவ்வளவுதான் டைமு. அதை Chandrababu Naidu கூட நம்பிடலாம். ஆனால் நிதிஷ்குமார் இருக்கு இல்லையா, அவரை நினச்சாத்தே இவங்களுக்கு நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கும். இது எந்த, இது ஆறு மணி நேரமா, ஆறு செகண்டா, ஆறு நிமிஷமா, இது எப்போ மாறும்னு அதுக்கே தெரியாது. அந்த ஒரு மனநிலைமையில தான் உட்கார்ந்துருக்கான். இப்போ எதுக்காக பயப்படுறாங்க அப்படின்னா, இவங்க இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாத, நல்லா முடியும். ஆனால் இவங்க இருந்தால் ஸ்ட்ராங்காக இன்னும் அந்த ஆட்சியை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் அப்படி ஹோல்ட் பண்ணுறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஐயாவை அப்படியே தொங்க விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க, ஆட்டுறாங்க ரெண்டு பேருமா சேர்ந்து. எப்படி ஆட்டுறாங்கன்னா, தம்பி நீ குசராத்தில் கொடி பிடிச்சிட்டு இருக்கப்பயே நாங்கள்லாம் நேஷ்னல் பாலிடிக்ஸுக்கு பண்ணுவீங்க, நீங்கள் இப்போ வந்து நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்குறது இல்லை, நான் என்ன சொல்கிறேனோ அதை நோட் பண்ண வேண்டியது மட்டும்தான் உங்கள் கடமை. அதை நீங்கள் செஞ்ச நீ இருப்ப, இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் நீ எங்கே இருப்ப, என்னால தான் நீ இப்போ பாதுகாப்பாக இருக்கிற. உண்மை அதுதான். இப்போ நாங்கள் மட்டும் உங்களுக்கு எதுவும் கொடுக்கல, இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலன்னு வைங்கள, அவங்களுக்கு அந்த ஆல் டிகிரிஸ்லையும் அடி விழுகும். லொச்சக் மொச்சக் பச்சக்குன்ற மாதிரி எந்த சைட்லேருந்து அடி விழுகும்னு அவங்களுக்கே தெரியாது. இதில் ஏன் இந்த நிதிஷ்குமார் ஐயாவையும் ஐயா Chandrababu Naidu டையும் ரொம்ப பிரச்சனையாக பார்க்குறாங்க, அவங்களுக்கே பிரச்சனையாக பார்க்குறாங்க சார். ஏன்னா கடந்த கால ஞாபகம்லாம் வந்து போகுமா இல்லையா கண்ணு முன்னாடி, எப்படியெல்லாம் பேசுனாங்க. இப்போ இவங்க உள்ளே வர்றதுனால ரொம்ப பாதிக்கப்படுறது ஐயா அமித்ஷா தான். உண்மையில Chandrababu Naidu ஐயாவுக்கு ஐயா அமித்ஷாவுக்கு இடையில கிட்டத்தட்ட ஒரு அண்டர் கிரவுண்டு வாரே போயிருக்கு. நேரடியாக கூட அடிச்சுக்கிட்டாங்க ரெண்டு பேரும், மாற்றி மாற்றி கிழிச்சுக்கிட்டாங்க. அடிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாது, கிழிச்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு வெறித்தனமான ஒரு நட்பு ரெண்டு பேருக்கு, இனம் புரியாத ஒரு காதல். பார்த்தாங்கன்னா விட மாட்டாங்கன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் அவ்வளவு நெருக்கம். இப்போ அந்த நெருக்கத்தை கழுத்துல கையை வச்சு நெருக்கிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா அவங்க போடுற முதல் கண்டிஷனு, ஐயா Chandrababu Naidu நீ இருந்துக்க, அதாவது ஐயா மோடியை நீங்கள் இருந்துக்கங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் அன்எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கணும், எம்பி தான், வேற எதுவும் அவருக்கு நீங்கள் எடுத்து கொடுத்துடக்கூடாது. ஓகேயா? இந்த உள்துறை, வெளித்துறை, படித்துறை, இந்த மாதிரி இந்த வேலையில நீங்கள் இங்கே வச்சுக்க கூடாது. ஐயா ரெண்டு பேருமே ஆள் ஆளுக்கு வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டை கொண்டாந்து எடுத்து போட்டிருக்காங்க. இதில் உள்ள இதெல்லாம் நீ செஞ்சீன்னா நம்ம ரெண்டு பேரும் சோடியாக வாழலாம். இந்த குசேலன் படத்தில் சோனா சொல்லுவாங்கல்ல, ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா நீ உள்ளே படுக்கலாம், இல்லாட்டி நீ வெளியில தான் படுக்கணும். கிட்டத்தட்ட அந்த நிலைமை தான். இதை நீ சேஃபாக, அதை நான் கொடுக்குறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்மளோட அந்த ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பு ஹெல்த்தியாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரிலேஷன்ஷிப்பு நாரி நசத்து போயிடும். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். ஆனால் அவங்க வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, நாங்கள் என்டிஏக்கு ஆதரவு கொடுக்குறோம். அதே நேரத்தில் இன்னொன்று சேர்த்து சொல்லியிருக்காங்க, என்ன அப்படின்னா இப்போதைக்கு நாங்கள் என்டிஏக்கு ஆதரவு கொடுக்குறோம், பின்னால் ஏதாச்சும் பிரச்சனையாச்சு அப்படின்னா அன்னைக்கு ஒரு அப்டேட்டை நாங்கள் கொடுப்போம் அப்படிதான் சொல்லிட்டு போயிருக்காங்க ரெண்டு பேரும். அவங்க ரெண்டு பேரும் வைக்கிற டிமாண்ட் என்ன? முதல்ல ரெண்டு பேரும் வைக்கிற டிமாண்ட் என்னன்றதை விட, ஐயா இந்த பக்கம் இருக்காருல்ல Chandrababu Naidu, அவர் இடஒதுக்கீட்டு எதிரானவரே கிடையாது, முக்கியமாக இஸ்லாமியர்களுக்கு. அதை சொல்லி தான் அவர் ஓட்டு கேட்டது. இந்த பக்கம் ஐயா இவர் நிதிஷ்குமார், நிதிஷ்குமாரை அவங்க அதை உள்ளுக்குள்ள கூட்டணி வச்சிருக்காங்களே அரசியல் தலைவர்கள், அவங்க வேணா நம்பாம இருக்கலாம், பக்கு பக்குன்னு உட்கார்ந்துருக்கலாம். ஆனா நிதிஷ்குமார் மக்களை கெட்டியா புடிச்சுக்கிட்டாரு, இல்லைன்னா சொல்லிட முடியாது. அவங்களுக்காக அந்த சமூக நீதியை கையில பயங்கரமா எடுத்து சொல்லட்டுறது நாட்டுல நிதிஷ்குமார் தான். அதனால தான் அவர் அந்த அளவுக்கு இழுத்து பிடிச்சி வச்சிருக்காங்க. இப்ப இந்த ரெண்டு பேரும் ஐயா Chandrababu Naidu எனக்கு பத்து இதை கொடுத்துருங்க, துறைய கொடுத்துருங்க அப்படின்னு அவர் இந்த பக்கம் கறக்குறாப்புல. இந்த பக்கம் நான் அவரை மாதிரி எல்லாம் கேட்க மாட்டேங்க, எனக்கு ஒரு நாலு மட்டும் கொடுங்க, அதை வச்சு நாங்கள் பார்த்து. அதே நேரத்தில் ரெண்டு பேரும் மாநில அந்தஸ்து கேட்குறாங்க, பீகாரும் கேட்குது, ஆந்திராவும் கேட்குது மாநில அந்தஸ்து. அதே நேரத்தில் ரெண்டு பேரும் எங்களுக்கு நிறைய கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது, இந்த இது மேக்கப் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது, செலவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, அதையும் கொஞ்சம் ஒதுக்கி, அதெல்லாம் எப்படி லட்சம் கோடியில் போகுது. அதெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல ரெண்டு பேர் மட்டும்தான் இப்போ இருக்கிறதுல பெரிய பிரச்சனையாக இருக்குது அவங்களுக்கு. எல்லாரும் நினைக்கிற மாதிரி இந்த ரெண்டு பேரை தாண்டி, அது இந்த ரெண்டு இவர் இப்போ தெலுங்கு தேசம் வச்சுங்க, இந்த பக்கம் ஐக்கிய ஜனதா தளம் வச்சுங்க, இந்த பக்கம் இந்த இது லோக் ஜனசக்தி அது ஒன்று வச்சுங்க, அதுக்கப்புறம் இவர் சிவசேனா, நம்ம இவர் ஐயோ ஏக்நாத் ஷிண்டே அவரோட அந்த கட்சியை தனியாக வச்சுங்க. இதெல்லாம் சேர்த்து போட்டு புரட்டி எடுத்தால் ஒரு பதினெட்டு ஏழு இருபத்தஞ்சி ஒரு முப்பது சீட்டுக்கிட்ட வருதுன்னு வச்சுங்க. முப்பதா நாற்பது சீட்டுக்கிட்ட வருது. இவங்க எடுத்திருக்கிறது இரநூத்தி நாற்பது. இந்த பக்கம் வந்து நாற்பது இந்த சைடில் போச்சு. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் கவுந்துட்டா கூட, மற்ற ரெண்டு இருந்தால் கூட, அவங்க ரெண்டு பேரும் கவுந்துட்டா கூட ஒரு பதினாலு இங்கிட்ட ஒரு பன்னெண்டு இருபத்தாறு போச்சுன்னா ஒரு இரநூத்தி எழுபத்தாறு கிட்ட இருக்கும்னு வைங்களேன். அப்பையும் ஆட்சியை வச்சுக்கலாம். சின்ன சின்ன கட்சிகளை காலை பிடிச்சி கெஞ்சி கூத்தாடி அவங்களுக்கு உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும், ஒரு எம்பி வச்சிருந்தாலும் உனக்கு ரெண்டு இலாக்கா தரேன்னு கூட சொல்லி அவங்களை உள்ளே வச்சுக்கலாம். ஆனால் அவ்வளோ ரொம்ப நெருக்கடியாக நத்தம் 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 செத்து பொழைக்கிற ஒரு சூழ்நிலை தான். அவங்களுக்கு எதிராக இவங்க திரும்பவே முடியாது. நல்லா நினச்சிக்கோங்க. ஒன்றும் இல்லை, இப்போ போயிட்டு சரி ரைட்டு, அந்த ஒரு எட்டாயிரம் கோடியில் ஒரு ஃப்ளைட்டு போயிட்டுருக்குல்ல, அதை ஒரு நாளைக்கு என் வீட்லையும் ஒரு நாளைக்கு Chandrababu Naidu வீட்லையும் இறக்கி விட்டு ஷிஃப்ட் அடிக்க வைக்கிறியா அப்படின்னு கேட்டால் கூட அதை பண்ணித்தான் ஆகலாம். அதுக்கப்புறம் டேய் அப்புறம் நீங்கள் வேலைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு மாற்றுறது எங்களுக்கு பிடிக்கல, ஒரு நாளைக்கு ஒன்று இல்லை ரெண்டு நாளைக்கு ஒன்று கூட நீங்கள் மா இந்த மாதிரியெல்லாம் கண்டிஷன் போட்டால் கூட ஏற்றுக்க தப்பா வேணும். ஐயா நேற்றுக்கு போனப்போ நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா, பாவம் மனுஷன் ஒரே பச்சை கலர் சட்டையோட சுற்றிக்கிட்டு இருந்தாப்புல. அவர் ஒரு தடவை போட்டதை இன்னொரு தடவை அந்த துபாய் ஃபார்முலா தான் யூஸ் பண்ண மாட்டார். ஆனால் மனுஷன் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரே ட்ரெஸ்ஸில் இருக்காருன்னா எந்த அளவுக்கு அவர் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்திருப்பாருன்னு பார்த்துக்க. இந்த முறை ஐயா இதில் இதெல்லாம் தான் வந்து ஒரு இதுவாக வந்து கொண்டு போகிறேன். ஏன்னா ஜென் ஆப்போசிட் சைடில் எப்படிப்பா இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் வந்து கூட்டணி தானே வச்சுருந்தாங்க, எல்லாம் மைனாரிட்டி தானே. இப்போ என்ன எங்களை போட்டு மைனாரிட்டி மைனாரிட்டி, அவங்கெல்லாம் மைனாரிட்டியாக இருந்தாலும் கவர்மெண்ட்டை எப்படி ரன் பண்ணுறது, அதாவது ஒரு ஒட்டுக்கா சேர்ந்து கோஆப்ரேஷன்னா என்னன்னு கேள்விப்பட்டவங்க, அதையெல்லாம் வந்து நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணுவங்க. இங்கனக்குள்ள ஆப்ரேஷன் மட்டும்தான், கோஆப்ரேஷன்லாம் கிடையவே கிடையாது. ஒருவேளை கோஆப்ரேட் பண்ணலன்னா நல்லா நினச்சிங்க, இவங்களுக்கு பக்கத்தில் உட்கார்ந்துருக்கப்ப அத்தனை பேரும் டயம் கிட்டத்தட்ட தற்கொலை படம் மாதிரி தான். நான் செத்தேன்னா நீயும் செத்துருவ, என்னைக்கு ஏதாச்சும் உள்ளுக்குள்ளே வேலை பார்க்கணும் நீ நினச்சேன்னா உன்னை ஒட்டு மொத்தமாக காலி பண்ணிட்டு போயிடுவேன். இது ரொம்ப நாள் நிற்காது அப்படின்றது நிதர்சனம், உண்மை அதுதான். எவ்வளவு நாளைக்கு இது ஓடும்? அதாவது வீடு வரை உதவு உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரும் கேட்பாங்க இல்லை. கிட்டத்தட்ட அதே நிலைமை தான். இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போவோம்ப்பா, ஆ நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். இப்போ இந்தியா கூட்டணியும் வந்து இவங்க Chandrababu Naidu க்கும் சரி, இந்த பக்கம் நிதிஷ்குமாருக்கும் சரி, அவங்க கேட்டை ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அதனாலேயே என்னாச்சு, அவங்க டிமாண்டை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சு அடிக்கிறாங்க. அதனாலே இவங்கெல்லாம் வந்து அவங்கள ரொம்ப இதுவாக வந்து இழுக்க முடியலை. ஐயோ போச்சுன்னா என்ன பண்ணுறது, கடைசியில் அதை ஒட்டு மொத்தமாக ஒரே ஒருத்தன் காலில் விழுகிறது எப்படி, ஒவ்வொருத்தன் காலிலையா விழுகிறது எப்படி? அதுக்காகத்தான் இந்த ரெண்டு பேரையும் அவங்க இழுத்து பிடிச்சி உட்கார வச்சிருக்காங்க. அவங்க டீலு சக்சஸா சார், காங்கிரஸ் இந்தியா கூட்டணி அவங்க டீலு சக்சஸ். இப்போ இடையில மாட்டிக்கிட்டு முழிக்கிறது இவங்க தான். ஏன்னா ஒரு ரெண்டு பேரும் ஒவ்வொரு திசையில உட்காந்துருக்காங்க. அவங்களோட சித்தாந்தத்திலே இல்லாத விஷயங்களை இப்ப சேர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஒன்றும் இல்லை, இது வரைக்கும் அதிகமான பதவிகளை இப்ப ரெண்டு இதுல வந்து ரொம்ப பெரும்பான்மையா வந்துட்டாங்க இல்லைங்களா? அந்த பெரும்பான்மையா வந்ததுல யாருக்கும் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இல்லாமல் இருந்துச்சு. இப்ப அவங்க எடுத்துக்கிட்டு நான் அதுக்கப்புறம் மிச்சம் மீதி ஏதாவது இருந்தா அதை இவங்க வச்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கு. இப்ப ஐயா Chandrababu Naidu என் ஸ்டேட்ல விவசாயம் கம்மியா இருக்கு, விவசாயத்துல கொடு அப்படின்னு கேட்டால் கொடுத்தா ஆகணும். இப்போ என் ஸ்டேட்ல வந்து நான் அந்த இன்னும் இன்னும் சில விஷயங்கள் மாறுபட்ட விஷயங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கு, எனக்கு வேற துறையை கொடுங்கன்னா கொடுத்தா ஆகணும். கிராமப்புற வளர்ச்சி திட்டம் நான் எடுத்துக்கிறேன், நிதிஷ்குமார் கேட்டால் கொடுத்து தான் ஆகணும். இப்போ அவர் நிதிஷ்குமார் கேட்கிறார், பீகார் இருக்கிறது இந்தியாவில் இருக்கிறது ரொம்ப லோ லெவலில் இருக்கு, என்னுடைய மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுங்க அப்படின்னு கேட்டால் கொடுத்து தான் ஆகணும். அப்படி கொடுத்தா அடிமடியிலேயே கை வைக்கிற மாதிரி இருக்கும். இதுல பத்தாவதுக்கு ஆர்எஸ்எஸ் வேற இடையில அவங்க இப்போ அவங்களோட செல்வாக்கு உள்ளுக்குள்ள அந்த அளவுக்கு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறது வந்து சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் இன்னமும் அவங்க ஆட்கள் உள்ளுக்குள்ள இருக்கத்தான் செய்யறாங்க. மோஸ்ட்லி மெஜாரிட்டி என்ன டாப்ல சில பேர் உட்கார்ந்துருக்காங்க. இதுல ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ வந்து என்ன சொல்ல, இதுக்கு முன்னாடி எதுக்கு எடுத்தாலும் திமுறா பேசுவாங்கல்ல, ஒரு அம்மா இருப்பாங்களே, அவங்க தானே ஜிஎஸ்டி டா ஜிஎஸ்டி டா அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து ஸ்டெப்பெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல. அவங்கள எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்க, அவங்கள டப்புன்னு தள்ளி விட்டாங்களாம். அஞ்சு வருஷத்துக்கு எட்டி எல்லாம் பார்த்துறாது, அவங்களுக்குள்ளேயே உட்காந்துரு அப்படின்ற மாதிரி தான் எவ்வளவு பேசியிருப்பாங்க. அவங்க முக்கியமான அதாவது அவங்களோட கோட்டையில விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டினது இந்த ஜிஎஸ்டி பிரச்சனை தான் அப்படின்றாங்க. பட் ஆனால் அதுக்கிடையில ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் இருந்து இவங்களை இழுத்து பிடிச்சிட்டு போகிற அந்த சகிப்புத்தன்மை, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அவங்கள அரவணைச்சிட்டு போகிறது, இதெல்லாம் வந்து பாசகவுக்கு உள்ளே இருக்காங்க. ஏன்னா பாசகவுக்கு இருக்கும். ஆனால் அந்த பாசகவுக்கு மேலே உட்காந்து இப்போ ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல ஒரு சில பேர், அவங்களுக்கு எதுக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஆணவத்திலேயே ஆப்ரேட் பண்ணிட்டு இது வரைக்கும் இருந்தவங்க, அதிகாரத்திலேயே ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தவங்க. அவங்கள கொண்டாந்து திடுதிருப்புன்னு கொஞ்சம் பார்த்து வளைச்சு நெளிச்சு கொஞ்சம் கொறுக்கி படுங்க அப்படின்னா அவங்க எப்படி படுப்பாங்க? கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் ஒரிஜினல் குணம் வெளியில வந்துடும். அதனால இது நீடிக்கிறது கஷ்டம்தான் அப்படின்றாங்க. பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு நிலையில்லாத ஒரு கூட்டணியை வச்சுக்கிறது இந்தியாவுக்கே வந்து ரொம்ப கேடு. ஏன்னா எதுவுமே அது இப்போ ஒரே நாளில் பொருளாதாரம் மேலே போயிட்டு கீழே வந்து எவ்வளோ பேர் அடி வாங்கி உட்காந்துருக்காங்க தெரியுமா? ஐயா அமித்ஷா அடிச்சு சொன்னார், நாலாம் தேதிக்கு அப்புறம் போயிட்டு நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிக்கோங்கட்டு. வாங்கினதெல்லாம் இப்போ படுத்துருச்சு, உரிச்சுட்டாங்க முழுசா. ஸோ ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட் இருந்தால் தான் கண்ட்ரியை கரெக்டாக ரன் பண்ண முடியும். ஸோ ஐயா இந்த தடவை வந்து கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தான் நடந்துக்கணும். அந்த பக்குவம் ஐயாவுக்கு இருக்குமா என்னன்றது டவுட்டு தான். எந்த நேரத்தில் செங்கோலை கொண்டு போய் உள்ளுக்குள்ளே வச்சாரோ செங்கோல் ஐயாவை பொங்கோல் வச்சிருச்சு.
பார்ப்போம். இருந்தாலும் ஐயா இதையெல்லாம் சமாளித்து கண்டிப்பாக வந்து தன்னோட அந்த இதை வந்து கம்ப்ளீட் பண்ணுவார் அப்படின்னு நாங்கள் முழுசாக நம்புகிறோம். அது ஐயாவும் நம்புகிறாருன்னு நினைக்கிறோம். பட் இருந்தாலும் எந்நேரமும் கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே படப்பட இனிமேல் இந்த ஸ்டெட்டஸ்கோப்பையெல்லாம் ஐயாவுக்கு வச்சு பார்க்க வேண்டாம். அப்படி எட்டி பார்த்தாலே போதும், நல்லா தான் இருக்குது, துடிக்கிறது வெளில தெரியுது அப்படின்ற அளவுக்கு பயங்கரமாக இருக்கான். ஐயாவை எல்லாரும் பத்திரமா பார்த்துங்க. எக்காரணத்தை முதற்கொண்டும் ஐயாவை இறக்கிறாதீங்க. ஐயாவால் பதவி இல்லாமல் அதிகாரம் இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அதனால் கூட மாட சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி எல்லாரும் ஐயாவை ஒரு லெவலில் மெயின்டைன் பண்ணி கொண்டு போய் வச்சுட்டிங்கன்னா ஐயாவுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. பார்ப்போம் என்ன நடக்குது. நன்றி.